குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை பாவ புண்ணியம் உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்ப நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. ஈசனை எனக்குள் உணர்த்திய குருவே போற்றி. உகாரத்தை உடலுக்குள் உணர்த்திய குருவே போற்றி. ஊடு நாடி ஊடாடிய குருவே போற்றி. எட்டா பழம்பதி சிவபதம் அடைய வழிகாட்டிய குருவே போற்றி. ஏகாந்தம் எதுவென்றுணர்த்திய குருவே போற்றி. ஐந்தெழுத்தை அறிய வைத்த குருவே போற்றி. ஒளி ஒளி எனக்குள் காட்டி உணர்த்திய குருவே போற்றி. ஓங்காரமதை ஒலிக்கச் செய்த குருவே போற்றி. ஔவியம் தீவினை ஒழித்த குருவே போற்றி. உபதேசத்தை எமக்களித்த குருவே போற்றி. காயாபுரி கோட்டை சதமல்ல என்றுணர்த்திய குருவே போற்றி. காசினியும் காஞ்சனமும் நிலையற்றது என்றுணர்த்திய குருவே போற்றி. காணக்களிறு ஆணவம் அளித்த குருவே போற்றி. சரியை கிரியை யோகம் எதுவென்றுணர்த்திய குருவே போற்றி. குண்டலியை தூண்டிய குருவே போற்றி. குதர்க்கம் அளித்த குருவே போற்றி. கும்பகத்தை அடைய வழி காட்டிய குருவே போற்றி. குருட்டு கிழவனை உணர வைத்த குருவே போற்றி. கேசரி முத்திரை காட்டிய குருவே போற்றி. கொம்பேறி நடுநாடி பற்றிட வழிகாட்டிய குருவே போற்றி. கோபதி எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. பசுபதி பாசம் என்னவென்று உணர்த்திய குருவே போற்றி. சஞ்சிதம் பழைய வினைகள் உணர வைத்த குருவே போற்றி. சந்தியில் புருவ நடு இருக்க வைத்த குருவே போற்றி. சர ஓட்டம் எனக்குள் ஓட வைத்த குருவே போற்றி. சராசரம் அறிய வைத்த குருவே போற்றி. சாலோகம் உபதேசித்த குருவே போற்றி. சித்திர நாடி சூத்திரம் அறிய வைத்த குருவே போற்றி. சிவராஜ யோகம் எமக்களித்த குருவே போற்றி. சுகதுர்க்கம் எனக்குள் போக்கிய குருவே போற்றி. சுழுமுனை அனல் எழுப்பிய குருவே போற்றி. சுளுத்தி நிலை அறிய வைத்த குருவே போற்றி. பிரம்ம சூத்திரம் எமக்களித்த குருவே போற்றி. தசநாதம் எனக்குள் அறிய வைத்த குருவே போற்றி. தந்திரமதை எமக்குணர்த்திய குருவே போற்றி. தாரணை புலனடக்கம் அறிய தூண்டிய குருவே போற்றி. திடமான மனதை எனக்குள் உருவாக்கிய குருவே போற்றி. பாசத்தினை அறுத்திட வழிகாட்டிய குருவே போற்றி. ஞானமதை எனக்குணர்த்திய குருவே போற்றி. பால்வழி கடக்க உபாயம் கூறிய குருவே போற்றி.
பிரத்யாகாரமதை கற்றுத்தந்த குருவே போற்றி. பிராப்தம் அளித்த குருவே போற்றி. பேதமை எனக்குள் நீக்கிய குருவே போற்றி. போதம் அறிய வைத்துணர்த்திய குருவே போற்றி. மௌனம் எதுவென்றுணர்த்திய குருவே போற்றி. முப்பகை அழித்திட வழிகாட்டிய குருவே போற்றி. மனம் அறிவு புத்தி பகுத்தறிவை வைத்த குருவே போற்றி. மனம் எதுவென்றும் மாயை எதுவென்றும் உணர்த்திய குருவே போற்றி. மன ஒடுக்கத்தை பயிற்றுவித்த குருவே போற்றி. மனம் மாயை அழித்திட வழிகூறிய குருவே போற்றி. மனம் எது மனத்தின் வாழ்க்கை எதுவென்றுணர்த்திய குருவே போற்றி. மனம் மனதினில் ஒடுங்க உபதேசித்த குருவே போற்றி. அந்த கரணமதை அந்தரங்கமாக உபதேசித்த குருவே போற்றி. பிரம்ம சூத்திர பாடசாலை அமைத்த குருவே போற்றி. சண்முக நாயகனார் ஆலயம் அமைத்த குருவே போற்றி. பிரம்ம சூத்திரத்தை உபதேசித்த குருவே போற்றி. அகாரம் முகாரம் மகாரமதை அறிய வைத்த குருவே போற்றி. மனதில் காம குரோதம் நீக்கிய குருவே போற்றி. ஆணவமதை எனக்குள் அகற்றிய குருவே போற்றி. உட்பொருளை எனக்குள் உணர்த்திய குருவே போற்றி. ஏகாந்தமதனை ஏகாந்தத்தில் அறிய வைத்த குருவே போற்றி. மூலமதை எனக்குள் காட்டிய குருவே போற்றி. முப்பொருள் எதுவென்று அறிய வைத்த குருவே போற்றி. அடிமுடி எதுவென்று உபதேசித்த குருவே போற்றி. ஊழ்வினையின் காரணத்தை அறிய வைத்த குருவே போற்றி. பிறப்பும் இறப்பும் சமமென்றுணர்த்திய குருவே போற்றி. இறப்பின் அச்சம் போக்கிய குருவே போற்றி. பிறவாமை வேண்டுமென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் மாற்றத்தை உண்டாக்கிய குருவே போற்றி. உச்சநிலை எதுவென்று அறிய வைத்த குருவே போற்றி. ஊமை எழுத்தை அறிய வைத்த குருவே போற்றி. உச்சம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. வேற்றுமையை வேறறுத்த குருவே போற்றி. வேகாதலை சாகாக்கால் அறிய வைத்த குருவே போற்றி. ஏகாந்த நிலை எதுவென்றுணர்த்திய குருவே போற்றி. ஏழு உரையும் எனக்குள் அறிந்திட வைத்த குருவே போற்றி. எமபயம் ஏதுமறியாமல் போக்கிய குருவே போற்றி. ஏழு ஆதாரம் கடக்க ஆதாரமாய் நின்ற குருவே போற்றி. பந்த பாசம் உணர வைத்த குருவே போற்றி. பாசத்தினை அறுக்க வழிகாட்டிய குருவே போற்றி. வாழ்வு நிலையற்றது என அறிய வைத்த குருவே போற்றி. இறையே குருவென உணர்த்திய குருவே போற்றி. குருவின் பாதமே சதமென்றுணர்த்திய குருவே போற்றி. புலனாட்டம் அடக்க வழிகாட்டிய குருவே போற்றி.
புலன் இன்பம் அளிக்க உபதேசித்த குருவே போற்றி. நிலையற்றதையும் நிலையானதையும் அறிய வைத்த குருவே போற்றி. ஆன்மீகம் அறிய வைத்த குருவே போற்றி. மும்மலம் அகற்றிட வழிகாட்டிய குருவே போற்றி. அஞ்ஞானத்தை அறிய வைத்த குருவே போற்றி. புலன்களின் நாட்டம் எதுவென்று புரிந்திட வைத்த குருவே போற்றி. நிலையானதும் நிலையற்றதும் உணர வைத்த குருவே போற்றி. புலனடக்கம் புரிந்திட வைத்த குருவே போற்றி. வித்தியா தத்துவத்தை அறிய வைத்த குருவே போற்றி. கண்மேந்திரியம் ஞானேந்திரியம் அறிய வைத்த குருவே போற்றி. விதேக முத்தி அடைய வேண்டும் என்றுணர்த்திய குருவே போற்றி. முக்கரணம் முக்கியமாக உபதேசித்த குருவே போற்றி. மாயக்கலை அறிய வைத்த குருவே போற்றி. மௌனக்கலை அறிய தூண்டிய குருவே போற்றி. புறவாத வண்டு எதுவென்றுணர்த்திய குருவே போற்றி. அகண்ட கலை அறிய வைத்த குருவே போற்றி. மெய்யூருக்கு வழிகாட்டிய குருவே போற்றி.
அவர் பேர் வேலாயுதம். அவர் வந்து கம்யூனிஸ்டில் இருந்தவர். அவர் கடவுளே இல்லைன்னு இருந்தவர். அவர் அதே நேரத்தில் நிறைய புக்ஸுங்க படிச்சிருக்கிறார். இந்த புக்ஸுங்க படிச்சிருக்கிறதுனால அவருக்கு ஒரு கர்வம், எனக்கு தெரியாதது எதுவும் இல்லை, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு. அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் பழனின்னுட்டு நமக்கு சீடர். அவர் அவர்கிட்ட கேட்குறாரு, இவர் குருவை பார்க்கணும் நான், என்னை ஒரு நாளைக்கு இட்டுன்னு போ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, அவர் இட்டுன்னு வர இவர் பயந்துக்குன்னு குருவை இப்போ பார்க்க முடியாது, அப்போ பார்க்க முடியாதுன்னு தபாச்சிக்கின்னு கேட்குறாரு. ஒரு நாள் இவருக்கே கோபம் வந்துட்டு, நீ காட்டுறியா இல்லை நானே போட்டா அப்படின்றாரு. அப்போ இட்டு என்கிட்ட வந்து கேட்டார், இது மாதிரி கேட்குறாரு. ஆனால் அந்த ஆள் பொல்லாத ஆள், யாராவது காவி கட்டிக்கின்னு சாமியார் என்ன உட்கார வச்சுருவான் அந்த ஆள், அவ்வளோ கிரிமினல், அவ்வளோ படித்தவன், குதர்க்கமான கேள்விகள் கேட்பான், கம்யூனிஸ்டில் இருந்தவன் அப்படின்னா. நான் சொன்னேன், அவனுக்கு தெரிஞ்சதை அவன் சொல்லட்டும், நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லுவோம். நம்ம சொல்கிறது சரியில்லைன்னா அவன் சொல்கிறத ஏற்றுக்கலாம். இதில் என்னப்பா ஏற்றத்தாழ்வு இருக்குது? அதனால் நம்ம தாழ்ந்து போயிட்டு போகிறோமா, அவன் உயர்ந்து போயிட்டு போகிறானா, இட்டுன்னு வாங்க, அதனால் என்னான்னு. அதே மாதிரி அவர் வந்தார். நானும் மத்தியானம் வேலைக்கு போயிட்டு வந்தேன். சரி, வெளியாளுங்க வந்துக்கிறாங்கன்னா சேருகரெல்லாம் தூக்கி போட்டேன், லுங்கி ஒன்று கட்டிக்கணும். அவர் என்ன நினச்சிக்கினார்னா, குருவுக்கு எடுபிடி போலுக்குது இது அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். முடிவு பண்ணிட்டு உட்காந்துங்கிறாரு. அப்புறம் நான் கட்டில் மேலே ஏறி உட்காந்து, அவங்களாம் சேர் போட்டேன், நான் கட்டில் மேலே ஏறி உட்காந்துக்கினோடனே அவருக்கு சந்தேகம் வந்துடுச்சு. இட்டுன்னு வந்துக்கிட்ட கேட்குறாரு, குரு எங்கேயா குரு எங்கேயான்னுட்டு. குரு தான் இவர் கட்டில் மேலே, ஏன் இவர் எடுப்பிடி மாறிக்கிறார் குருன்றியே அப்படின்ட்டு. நான் கேட்டேன், என்னப்பா விஷயம், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு.
அப்போது அவர் பேசிக்கின்னு இருந்தார், நான் இதை படிச்சுக்கிறேன் அதை படிச்சுக்கிறேன், இப்படி படித்தேன் அப்படி படிச்சேன்னார். சரி, ரொம்ப சந்தோஷம், நீ எல்லாத்தையும் உலகத்தில் இருக்கிறதெல்லாம் படிச்சிருக்கிற, சந்தோஷம்தான். உன்னை பற்றி எவ்வளோ படிச்ச கொடுன்னு. என்னை பற்றி எப்படிங்க படிக்கிறது? யோ, உன்னை பற்றி படிக்காத இதில் ஊரில் இருக்கிறதெல்லாம் படிச்சுனே பண்ண போகிறேன்னு. ஊரில் இருக்கிறதெல்லாம் இருக்கும், நீ இருக்க மாட்டியே, அப்போ உன்னை பற்றி தானே நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அப்படியே சரண்டர் ஆகிட்டு காலில் ஊந்தான். என்னைக்கு இது சுனாமி வந்தது? டிசம்பர் 6ஆம் தேதி. அன்னைக்கு உபதேசம் வாங்கணும். மறு மாதம் அவன் புள்ளையிட்டணும் அந்த உபதேசம் வாங்கினான். அப்புறம் நம்மக்கிட்ட 2 புக்கு எழுதணும். இப்போ இதையும் எழுதிக்கிறான். கடவுளே இல்லைன்னுவன் எப்படி மாறினான் பார். இது ஏன் இந்த மாற்றத்துக்கு எது காரணம்? நம்ம பேசின பேச்சு, நம்ம சொன்ன விஷயங்கள் அவன் மனசுக்கு பிடிச்சிது, அதனால் அவன் மாறி போயிட்டான். ஆனால் நம்ம சொன்னது அவனுக்கு பிடிக்கலன்னா அவன் மாற மாட்டான். அப்போது எந்த சாமியாரும் யாரையும் மாற்றிட முடியாது. அவன் அவனாக மாறுபட்டால் தான் மாறுவானே தவிர, நான் எங்கிட்ட இட்டுன்னு வாங்க, நான் அவரை மாற்றிடுறேன், நான் இப்படி பண்ணிடுறேன் அப்படி பண்ணால் ஏமாற்றுவானே தவிர மாற்றவே முடியாது. அதனால தான் இதை சொல்கிறேன். இன்றைக்கி இவ்வளோ எழுதியிருக்கிறான் குருவை பற்றி. இப்படி ஒவ்வொரு சீடரும் மேலே வரணும், அப்போ தான் இதெல்லாம் புரியும். அவன் கேட்பான், நான் உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ சித்தர் புக்கை படித்தேன், அர்த்தமே புரியலையே. ஆனால் இப்போ எது வானான்னு போட்டோன்னா அதெல்லாம் எடுத்து படிக்கிறேன், இப்போ புரியுது எப்படி சாமின்னா. நீ படிக்கிறது தான் நீ செய்யறது, நீ செய்கிறது தான் நீ படிக்கிறது. நீ எதை செய்கிறியோ அதை தான் படிச்சுங்கிற. முதல்ல இதை செய்யலை, அப்போ படிக்கலை. சில பேர் வந்து பேசுவாங்க, நான் நினச்சி தாங்க அவரை மாற்றிட்டேன், நான் நினச்சி தாங்க இப்போ அவர் நல்லாக்கிறாரு. அப்படி இல்லை, அவனுக்கு நீ சொல்கிறது பிடிச்சது மாறினான், பிடிக்கலன்னா தூக்கி போட்டு போயினே இருப்பான். அப்போ அவன்தான் மாறணும், நம்மளால் மாற்ற முடியாது. நம்ம மாறுறதுக்கு வழி தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர அவனை இன்னொருத்தனை போய் மாற்றிடவே முடியாது. ஏன்? அவன் தாய் பேச்சை கேட்காதவன், தகப்பன் பேச்சை கேட்காதவன், பொண்டாட்டி பேச்சை கேட்காதவன், புள்ள பேச்சை கேட்காதவன். அவன் மனசுக்கு எது சரின்னு பார்த்தோ அதான் செய்வான். அப்போது யார் பேச்சுமே கேட்காதவன் நடுரோட்டில் உட்கார நம்ம நாராயணான்னு நம்ம பேச்சு தான் நான் கேட்பான். நம்ம பேசுகிறத அவனுக்கு பிடிச்சால் மாறுவான், அவனுக்கு பிடிக்கிற மாதிரி பேசுகிறோம், அவ்வளோதான் விஷயம். இதில் உண்மையை பேசணுமே தவிர இன்னொருத்தன் நம்மளை புகழணும்னு போய் பேசக்கூடாது. அவன் புகழணுன்றதுக்காக பேச ஆரம்பித்தா நம்ம உண்மை பேச முடியாது, பொய் தான் பேச முடியும். அதனால் ஞானம்ன்றது ஒரு பெரிய லட்சியம், அது ஒரு பெரிய அபரிவிதமான சக்தி. அது அப்படிப்பட்ட சக்தியை அறியணும் போது நம்ம கொஞ்சம் சிரமப்படணும். ஆனால் சிரமப்பட்டாலும் அதை அடைஞ்சே தீர்வுன்ற வைராக்கியத்தோட பயணம் பண்ணிங்கன்னா எல்லாராலையும் முடியும், யாராலையும் முடியாதுன்றதுல அந்த மன வைராக்கியம் ஓணும், துணிவு ஓணும்.
அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், முட்டாள்தானமோ மொட்டுத்தானமோ போனோம் ஞானத்துக்கு. ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. கடவுள் இருக்குதா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணால் நீ போகவே முடியாது. கடவுள் இருக்குதுன்னு சொன்னாங்க, அது இருக்குதா இல்லையா நான் பார்த்தே தீர்னாங்க அப்படின்னு மொட்டுத்தானம் ஓணும், முட்டாள்தானம் ஓணும். நான் அறிவாளி ஆறாயிரம்னா நீ ஒன்றையும் தெரிஞ்சிக்கவே முடியாமல் போயிடும். அதனால் ஞானத்தை குரு சொல்கிற வழியில் கரெக்டாக கடைபிடிச்சி குரு சொல்கிற வழி பிரகாரம் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. மன நிறைவோடு வாழலாம், நிம்மதியாகவும் வாழலாம். நிம்மதி இழந்துட்டு கோடி கோடியாக சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உலகத்தில் வந்து சந்தோஷம் இருக்குது, விற்கிது. அதே மாதிரி துக்கமும் விற்கிது. ஆனால் அமைதி இங்கே உலகத்தில் விற்கல, கடவுள் தான் விற்கிறான். அந்த அமைதியை தேடணும்னா எந்த கடையில் எந்த பொருள் விற்குதோ அந்த கடையில் தான் போய் வாங்க முடியும்.
அவங்களுடைய புக்ஸு பார்த்து படிச்சு.
அவர் எங்கே என்ன சொல்லியிருக்காரு?
இல்லை, நீங்கள் உங்களுக்குள்ள எண்ணங்கள் வரும்போது அது ஏன் வருது, அதுக்குரிய கேள்வி கேளுங்க. அந்த தோன்று தான் யாருக்கு அந்த
இப்போ எண்ணங்கள் எங்கே வருது, கேள்வி யார் கேட்குறது, யார் கேட்கணும்னு சொல்லிக்கிறாரு. இந்த மாதிரி தப்பு தப்பாக புக்கை படிச்சுட்டுலாம் பேசக்கூடாது.
இல்லை அது தெரியலைங்க, அதான்
தெரியாது, அதனால தான் தெரியாததை அதில் போயிடக்கூடாது. அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் யாருன்னு கேளுன்னு. யாரை கேட்க சொன்னார்? நீங்கள் கேட்குறவங்க யார்? இது தெரியணும் இல்லையா? இது தெரியாமல் நான் ஒரு புக்கை படிச்சேங்க கேட்க சொன்னாருங்கன்னா யாரை கேட்க சொன்னார்? அப்புறம் எதுவும் தெரியாத தியானம் பண்ண என்ன அர்த்தம்?
இல்லை, எனக்கு எண்ணங்களை நிறுத்தணும்,
நிறைய பேர் இந்தியா முழுவதும் இன்றைக்கி உட்காந்துங்கிறாங்க. அந்த மாதிரி கோயிலுங்களெல்லாம் போனால் ஒரு 10 பேர் எங்கே பார்த்தாலும் கண்ணு மூடின்னு உட்காந்துருப்பாங்க. கேட்டால் தியானம் பண்ணுறேன்னு வாங்க. அங்கே கண்ணு மூடிக்கின்னு பொண்டாட்டி எங்கே போனான்னு தெரியல, காய் வாங்கின்னு வந்துட்டாளா, சோறாக்கிட்டாளா, நாஸ்டா பண்ணிட்டாளான்னு யோசிச்சுன்னு இருப்பான். இது பேர் தியானமா?
அதுதான் சொல்கிறேன், அந்த எண்ணத்தை நிறுத்தணும். எனக்கு
நீ எங்கே நிறுத்துவ? நீ இருக்கிற வரைக்கும் எப்படி நிற்கும் அது?
என்னோட மூச்சை நான் கவனிச்சா அது
எண்ணமே நீ தானப்பா. நீ இருக்கிற வரைக்கும் எண்ணம் எப்படிப்பா நிற்கும்? நீ அழிஞ்சா தானேப்பா எண்ணம் நிற்கும். நீ இருக்கிற வரைக்கும் எண்ணம் எப்படி நிற்கும்?
நான் தான் அந்த எண்ணம்.
நீ தான் அந்த எண்ணம். நீ இல்லைன்னா எண்ணம் ஏன் வருது? அந்த எண்ணம் எனக்கு வரலையே, ஏன் வரல?
அப்போ இந்த உடம்புக்கும் அந்த எண்ணத்துக்கும் என்ன சம்மந்தம்?
நிறைய சம்பந்தங்க அது. புலன் இருக்குதுல்ல, அஞ்சும் பார்க்குதில்ல, அஞ்சுக்கு அஞ்சு விதமான ஆசைகள் இருக்குதுல்ல, அஞ்சையும் ஈர்க்குதில்ல, அது அத்தனையும் எண்ணமாக மாறுது.
ஆமாம்,
புரியுதா?
ஆனால் அந்த எண்ணமே இல்லாத ஒரு நிலை வருது,
எண்ணமே இல்லாத நிலைன்னா நீ படிக்க வேண்டியதே இல்லையே. எண்ணமே இல்லாத நிலையை நீ எதுக்கு தேடுற?
அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
சந்தோஷம் கிடைக்கிறது இல்லை. உன் வாழ்க்கை எழுந்துருவோம், உன் அம்மா எழுந்துருவோம், பொண்டாட்டி எழுந்துருவோம், சொத்து சுகத்தை எழுந்துருவேன், எதுவும் இல்லாமல் போயிடும். எண்ணம் இல்லைன்னா எதுன்னு தெரியாது உனக்கு. எண்ணம் இருக்கிறதால தான் இது என் வீடுன்னு தெரியும். எண்ணம் இருக்கிறதால தான் இது என் மனைவின்னு தெரியும். எண்ணம் இருக்கிறதால தான் இது என் புள்ளன்னு தெரியும். எண்ணமே இல்லைன்னா இது எதுவுமே தெரியாது. அப்போ எதுவுமே தெரியாத வாழ்வு என்ன வாழ்வு அது?
என்ன வாழ்வு? அந்த வாழ்வை நீ விரும்புவியா?
இல்லை.
அப்புறம் விரும்பாததுக்கு தியானம் பண்ணுறேன்னு தியானம் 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 பண்ண ஊர் ஃபுல்லாக சொல்லிங்கிறான். எவனும் தியானம் பண்ணதே கிடையாது. ஒரு 1000 பேரை உட்கார வச்சுட்டால ஆழ்மனம் தியானம் பண்ண, இது என்ன எடுத்து வச்சுக்கிற பொருளா? இது எடுத்து வச்சுக்கிற பொருள் தியானம் இல்லை, தானம்னு அர்த்தம். தியானம்னு தானம்ன்றத தியானம்னு ஆகிப்போச்சு. அது இறைவனுக்கு தன்னை தானம் பண்ணுறது தான் தியானம். அப்படி இறைவனுக்கு உன்னை தானம் பண்ணிட்ட பிறகு உந்து என்ன இருக்குது இங்கே?
ம்.
என்ன சாமி இருக்குது? அப்புறம் எதுவுமே இல்லாத வாழ்வு, அது என்ன வாழ்வு
ம்.
சொல்லுங்க? இப்படிப்பட்ட வாழ்வை நீ தேடுவியா?
ம்.
அப்புறம் நீ ஏன் படிக்கணும்? அப்புறம் அதை ஏன் தேடணும்? ரமணர் சொன்னார், 13 வயசில் அவர் கோமணம் கட்டிக்கின்னு உட்காந்துட்டாரு. அவங்க அம்மா வந்தாங்க, அப்பா ஏன்பா உனக்கு இந்த கோலம், நீ வந்துடு வீட்டுக்கு, உனக்கு என்ன தேவையோ நீ என்ன சொல்றியோ அதை நாங்கள் கேட்குறோன்னாரு. வாயே திறக்கல அவர், பேசாமல் உட்கார்ந்தாரு. ஊந்து கத்தி கதறி ஊந்துட்டாங்க கீழே. பக்காக்க இருந்த ஜனங்க சொல்கிறாங்க, சாமி இந்த மாதிரி பெத்த தாய் இப்படி அழுது அடிச்சுக்கின்னு விழுந்துட்டாங்களே, அவங்களுக்கு ஒரு வார்த்தையான பதில் சொல்லக்கூடாதா அப்படின்னும் போது ஒரு பேப்பர் எடுக்கிறாரு. நீ வந்த வழியை பார்த்து நீ போ, நான் வந்த வழியை பார்த்து நான் போகிறேன்றாரு. நீங்கள் சொல்லுவீங்களா? புக்கு படிக்கிறதால எவனும் ஞானி ஆகிட முடியாது. எந்த புக்குலேயும் கடவுள் கிடையாது, எழுத்து தாங்குது. உன்னை பற்றி எழுத்துக்குது, கடவுளை பற்றி எழுத்துக்குது, பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி எழுத்துக்குது, பணக்காரனை பற்றி எழுத்துக்குது, விஞ்ஞானியை பற்றி எழுத்துக்குது, மெஞ்ஞானியை பற்றி எழுத்துக்குது. கடவுள் எதுலேயும் இல்லை. அதை படிச்சதெல்லாம் நான் ஞானி ஆகிடுவேன்னு ஆகவே முடியாது யாராலையும், இல்லையா? அதனால் இதுக்கு இந்த மாதிரி இழக்க நீங்கள் தயாரா? வேலையை மறந்துடுவீங்க. கடவுளுக்கு ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலான்னிட்டு.
ம்.
அப்போ பித்தா என்ன அர்த்தம்?
ஒரு பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன். நீங்கள் பைத்தியக்காரன் ஆக தயாரா? சொல்லுங்க சொல்லுங்க.
தயார்.
அதனால் கற்பனையில் கடவுளை கும்பிடக்கூடாது, நிஜத்தில் கடவுளை தேடணும். ஏதோ நினச்சா நான் தியானத்துக்கு போயிட்டேன், நான் இதுக்கு போயிட்டேன், அந்த இடத்துக்கு போயிட்டேன்லாம் அந்த மாதிரிலாம் சொல்கிறது அர்த்தமற்ற செயல். அது ஒரு பிரம்மை, மாயை, அதில் இருக்கக்கூடாது. ரமணர் சொன்னார், நான் யாருன்னு கேளுனா யாருக்கிட்ட கேட்க சொன்னேன்? நீ ரமணரை கேட்கணும். சாமி யாருன்னு கேளுன்னு சொல்லிக்கிறீங்க, நான் யாருக்கிட்ட போய் கேட்கணும்னு கேட்கணும். கேட்க முடியுமா? ரமணர் இருக்கிறாரா? அவர் கேட்டுட்டு போயிட்டார். உன்னால் கேட்க முடியுமா? அவர் வாழ்ந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியுமா? அப்புறம் அவர் புக்கு படிச்சு என்ன பையனு சொல்லுங்க. எதையுமே ப்ராக்டிக்கலாக சிந்திச்சு பாருங்க. அவர் நிலைக்கு நம்ம போனோம்னா நம்ம சமுதாயம் ஏற்றுக்குமா நம்மள? வள்ளலார் சொன்னார், கல்யாணமே வேணான்னாரு. அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் சேர்ந்து கம்பல்சரி கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. அக்கா பொண்ணு பொன்னேரியில், ஏதோ பொன்னேரிக்கார தோக்குறாரு.
அவர் வீட்டாண்ட தான் வள்ளலார் இருந்தது. கம்பல்சரி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. பொன்னேரி தான் மாமியார் வீடு. அவர் தாலி கட்டின ராத்திரிக்கு திருவாசகத்தை எடுத்து கையில் கொடுத்து, எம்மா நான் உதவ மாட்டேன் உனக்கு, இந்த திருவாசகம் தான் உதவுன்ட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. நீங்கள் எத்தனை பேர் போவீங்க சொல்லுங்கள்? ஞானம் கிடைக்கும். பொண்டாட்டி சொன்னாதான் சாமியை கும்பிட்றோம். கோயிலுக்கு போனேன்னா பொண்டாட்டி கோயிலுக்கு போனால் தான் போகிறவன்லாம் இருக்கிறான். இல்லைங்க வீட்டில் வந்த பிறகு சொல்லிட்டு போகலான்னு இருக்கிறேன், நான் கேட்டுக்குன்னு வரேன்னு சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டுக்குன்னு சொல்லிட்டு போகலான்னு இருக்கிறேன்றான். அந்த மாதிரி ஆளெல்லாம் இருக்கிறான். அதனால் இறைவனை அடையணும்னா தன்னை இழந்துடணும். அவனால் மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். உலக ஆசையில் அலையிறவன் இறைவனை அடையவே முடியாது, ஒருபோதும் அடைய முடியாது. அப்படி இருந்தும் இது எதுக்காகனா மன அமைதியாக வச்சுக்கலாம், அவ்வளோதான். இது கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதுக்கு ஒரு பாடல் பட்டினத்தார் சொல்லுவார். அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தி ஐந்தும் விட்டேறி போன விழிதனிலே வேப்பொன்று கண்டேன், வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியதுன்னார். அப்பா நான் அட்டாங்க யோகம் செய்கிறேன், சரி செய்கிறதால கடவுள் அடையவனா? இல்லைப்பா, அடைய முடியாது. ஆதாரம் ஆறும் செய்கிறேன், இது செய்கிறதால கடவுள் அடைய முடியாதுப்பா. அவித்து ஐந்தையும் அடக்கிறேன், அடக்கிறதால கடவுள் அடைய முடியாதுப்பா. சரி எதுக்கு தான் இந்த வழி? உன் மனம் அடங்கிறதுக்கு தான்ப்பா அப்படின்றார். ஒரு மனுஷனுடைய மனம் அடங்காத கடவுளுக்கு அவனுக்கும் தொடர்பே கிடைக்காது. அவன் ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகிறவனுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவன் சொல்லுவான், நான் கடவுளை கும்பிட்றேன் நல்லா இருக்கிறேங்கன்னு, கடவுளுக்கும் அவனுக்கும் தொடர்பு இல்லைன்னு அர்த்தம். கடவுளுக்கும் அவனுக்கும், கடவுள் அவனை நெருங்கிட்டான்னா இவனுக்கு துண்ணு கூட சோறு இல்லை, அவன் தான் கடவுளோடு நெருங்கி இருக்கிறான்னு அர்த்தம். எந்த ஞானியாவது உலகத்தில் எடுத்துப்பார், எவனாவது பணக்காரனா கோடீஸ்வரனா இருந்துக்கிறான்னா? கடவுளோடு இணைஞ்சவன்லாம் பிச்சை எடுத்து தான் சோறு துண்ணான். கடவுளுக்கும் இவனுக்கும் தொடர்பு இல்லாதவன்லாம் கோடி கோடியாக வச்சுன்னுக்கிறான் அவன். அப்படிப்பட்ட வழி கடவுளினுடைய வழிபாடு. இதை உங்கள் மனம் ஏற்றுக்குமா? இப்போ கொஞ்ச நேரத்தில் வருவாங்க பாருங்கள், ஒரு டாக்டரு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இது இருக்குதுல்ல, ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலு, அந்த ஹாஸ்பிட்டலுடைய சீஃப் டாக்டரு அவங்க வருவாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் வக்கீல் செந்தில்குமார்னிட்டு இப்போ அவங்க வருவாங்க. இவ்வளோ படிச்சுட்டு, இவ்வளோ பெரிய படிப்பை படிச்சுட்டு இவங்க எதுக்கு இந்த கடவுள் வழியை தேடணும்? பைத்தியக்காரனாக போகிறதுக்கா? இல்லை. எவ்வளோ சம்பாரிச்சாலும், எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் மன அமைதி கிடைக்காது. இந்த ஒரே ஒரு பாதையில் மட்டும்தான் மன அமைதி கிடைக்கும். அந்த மன அமைதிக்கு தான் இதை செய்கிறோம். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு கேள்வி கேட்டேன். கோடி கோடியாக பணம் வச்சுன்னுக்கிறான், அவனும் கோயிலுக்கு போகிறான். அடுத்த வேளை சோத்துக்கே வழி இல்லை, அவனும் கோயிலுக்கு போகிறான். இவன் என்ன கேட்டான் சாமி கிட்ட, அவன் என்ன கேட்டான் சாமி கிட்டன்ட்டு.
அவன் தான் நினச்ச சாமியை விலைக்கு வாங்க முடியும். அப்படிப்பட்ட பணக்காரன் ஏன் கோயிலுக்கு போனோம்? அமைதி இல்லை, இவனுக்கு சோறு இல்லை. இவன் வறுமையை போக்குறதுக்கு கடவுள்கிட்ட போகிறான், அவன் அமைதியை தேடி கடவுள்கிட்ட போகிறான். கூட யாராக இருந்தாலும் உலகத்தில் கடவுளை தேடி தான் ஆகணும். அது எந்த மதமாவது இருக்கட்டும், எந்த ஜாதியாவது இருக்கட்டும், எந்த நாடாவது இருக்கட்டும், எந்த மொழியாவது இருக்கட்டும். ஆனால் கடவுளுன்றது உலகத்துக்கு ஒன்று தானே தவிர ஜாதிக்கு ஒரு கடவுள், மதத்துக்கு ஒரு கடவுள், ஜாதி நாட்டுக்கு ஒரு கடவுள் கிடையாது. அந்த ஒரு கடவுள்ன்ற பொருளை எல்லார் வாயிலையும் வந்தே தீரும். இப்போ நாத்திகரங்க சொல்லுவாங்க கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? கடவுளே இல்லைன்னா அவனே இருக்க மாட்டான். கடவுள் அவனுக்குள்ளே ஏங்குற வரைக்கும் தான் அவனுக்கு உயிர். கடவுள் அவனுக்குள்ளே இந்த ஏக்கம் வெளியே வந்ததுன்னா அவன் மட்டையாயிடும், விழுந்துடுவான். அப்போ அதுக்கு பேர் அவன் என்ன சொல்கிறான், இது கடவுள் போயிடுச்சு அதனால நான் செத்துட்டேன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா நாத்திகன்னு ஒரு பேர் வச்சுங்கிறான். இயற்கைங்க அது அப்படின்வான். இயற்கைன்றதை தான் கடவுளை ஈசன் சொல்கிறோம். இயற்கை தான் ஈசன், ஈசன் தான் இயற்கை. இயற்கை தான் இயக்குது நம்மளெல்லாம், ஏங்கிக்கின்னு நம்மளெல்லாம். கடவுள் இல்லாத ஒரு பொருள் கூட இந்த உலகத்துக்கு உபயோகப்படாது. மனுஷ உடல்லேருந்து உயிர் போயிடுச்சுன்னா வெளியே போனவொன்னே உதவுமா எதுக்காவது? அப்போது கடவுள் இருக்கிற வரைக்கும் தான் நீ இந்த உலகத்துக்கு உதவுவ. கடவுள் உன்னை விட்டு வெளியே போனால் நீயும் உதவ மாட்ட. எந்த பொருளுமே உதவாது. அதனால் எல்லா மதமாக இருந்தாலும், எல்லா ஜாதியாக இருந்தாலும், எல்லா நாடாக இருந்தாலும் கடவுளுன்ற ஒரு பொருளை தேடியே ஆகணும். அது எதுக்காக தேடுறது? அதில் அடையிறதுக்காக இல்லை. மூணு விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க கடவுள் விஷயத்தில். யாரோ ஒருத்தன் கடவுளை அடையணும்னு தேடுவான். மீதி பேரெல்லாம் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு தெரிவான். ஒரு சிலர் கடவுளை கும்பிட்டுட்டு போயினா போதும்பா அப்படின்வான். இந்த மாதிரி மூணு தரத்தாக இருக்கிறாங்க கடவுள் வழிபாட்டில். இதில் கோடியில் ஒருத்தன் தான் கடவுளை அடையணும், எதை ஒன்றா உலகத்தில் இழப்பேன் கடவுளை இழக்க மாட்டேன்னு நினைக்கிறவன் ஒருத்தன். சரி, கடவுள்னா இன்னாதான், அது இன்னாதான் பண்ணும், அது என்னதான் செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றவன் ஒருத்தன். அது எதனா செய்துட்டு கிறிஸ்துவ மதங்கள் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி இந்து மதங்கள் உலகம் ஃபுல்லாக எங்கேயாவது பிரச்சாரம் பண்ணுறாங்களா? இல்லை இந்து மதம் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக எந்த நாடாவது பணம் கொடுக்குதா? இல்லை. இந்து மதம்ன்றது நீ இப்போ ஒரு கிறிஸ்துவ கோயில் இருக்குது ஒரு ஊர்லன்னு வச்சுக்கோ. அந்த கோயிலில் போய் எத்தனை கிறிஸ்துவர் இங்கே இருக்கிறாங்கன்னு அந்த கோயிலில் கணக்கு எடுத்திங்கன்னா அவங்க சொல்லிவிடுவாங்க, இங்கே 50 பேர் இருக்கிறாங்க கிறிஸ்துவர்ன்ட்டு. ஆனால் ஒரு இந்துக்கள் இருக்கிற ஊரில் இங்கே எத்தனை இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு ஒரு கோயிலில் போய் கேட்டினா தெரியாது. ஏன்? கட்டாயம் கிடையாது. இஷ்டம் இருந்தால் சாமி கும்பிடு, இல்லைன்னா போ அப்படின்னு ஆகிப்போச்சு. அதில் அப்படி இல்லை. ஞாயிற்றுக்கிழமைனா கட்டாயம் சர்ச்சைக்கு போய் ஆகணும். ஒரு நல்ல கிறிஸ்துவனாக இருந்தால், நல்ல முஸ்லீமாக இருந்தால் வெள்ளிக்கிழமைனா மசூதிக்கு போய் 5 முறை தொழுகையே நடத்தி ஆகணும். ஆனால் இந்த இந்து மதத்தில் யார் என்னைக்கு போவான், எப்போ சாமி கும்பிடா அவனுக்கே தெரியாது.
அதனால் இந்து மத வளர்ச்சிக்கு வழியே கிடையாது. இருக்கிற ஒன்னோட ஒன்றா இருந்துக்கின்னு போகணும், இல்லை அழிஞ்சு போகணும். இதுதான் இதனுடைய முடிவு. உலகத்தில் பாதி கிறிஸ்துவ மதம் இருக்குது. 2017 வருஷம் கிறிஸ்து இயேசுநாதர் பிறந்து அவருடைய பிறந்த நாள் தான் இந்த டேட்டு. அதே மாதிரி இஜ்ரி ஆண்டுன்னு ஒரு ஆண்டு வரும். அந்த இஜ்ரி ஆண்டினுடைய இது என்னன்னா, நபிகள் நாயகம் 1440 வருஷம். எவ்வளோ? 1440 வருஷம் இஜர் வருஷம். அப்போ முஸ்லீம் வருஷம் 1440 வருஷம், கிறிஸ்துவ வருஷம் 2017 வருஷம். இந்துக்கு எது வருஷம்? எது வருஷம் தெரியாது. நீ இந்து தானே? தெரியலையே. அப்புறம் நீ என்ன இந்துன்னு எப்படி சொல்லிக்கிற? இப்படி இப்போ அழிஞ்சிக்கின்னு போகுது அது. ஏன்? எல்லா இந்துக்களும் எல்லா தர்காக்கும் போவான், எல்லா இந்துக்களும் எல்லா சர்ச்சுக்கும் போவான். இன்னைக்கு பாரிஸில் போனீங்கன்னா, அந்தோனியார் கோயிலுக்கு போனீங்கன்னா கிறிஸ்துவனோட இந்துக்கள் தான் ஜாஸ்தி இருப்பான், மாலை போட்டு நிற்பான். ஏன்? இந்துக்கள் மட்டும்தான் கடவுள் யார் கும்பிட்டாலும் அது கடவுள் தான் நினைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆனால் மற்றவங்களுக்கு அது இல்லை. நம்ம வழிபடுறது மட்டும்தான் கடவுள் வழிபாடு, மற்றவங்க வழிபடுறதுலாம் கடவுள் வழிபாடு இல்லை அப்படின்னு முடிவு பண்ணி இருக்கிறவங்க அவங்கெல்லாம் முஸ்லீமும் கிறிஸ்துவனும். இந்துக்களுக்கு அப்படி இல்லை. முஸ்லீம் கும்பிட்டான்னா, சர்ச் மசூதி கூப்பிட்டான்னா, காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு மசூதிலையும் வாசப்படியில் நிற்கிற பொம்பளைங்க பார்த்தீங்கன்னா இந்துக்களாக தான் இருப்பான். குழந்தைய வச்சுன்னு பாய் ஊதுறதுக்கு நின்று நிற்பாங்க. எந்த முஸ்லீமும் கூட அதிகம் நிற்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சர்ச்சிலையும் பார்த்தீங்கன்னா அதிகம் இன்றைக்கி நாகூர் தர்கா இருக்குது, யார் போகிறான் அதிகமாக? இந்துக்கள் தான் அதிகமாக போவோம். வேளாங்கண்ணி கிறிஸ்துவ கோயிலுன்றாங்க, அங்கே போய் பாரு யார் அதிகமாக போகிறான்னு, இந்துக்கள் தான் அதிகமாக போவான். பாரிஸில் அந்தோனியார் கோயிலுக்கு போ, அதிகமாக இந்துக்கள் தான் இருப்பான். வண்ணாரப்பேட்டையில் குணங்குடி மஸ்தான் சமாதிக்கு போ, இந்துக்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்? இந்துக்கள்கிட்ட கடவுளில் பேதம் கிடையாது. எல்லாரும் யார் நீ ஒரு கல்லை வச்சு கும்பிட்டாக்கூட அது கடவுளுன்னு நீ சொன்னீன்னா நானும் அந்த கடவுளுன்னு ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் இந்துக்களுக்கு உண்டு. மற்றவங்களுக்கு அது கிடையாது. அது அறிவுபூர்வமாக இருக்கிறோம் நாங்கன்னு சொல்லுவாங்க. அறிவுபூர்வமாக இல்லை, வெறியில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் அது பேர். ஏன்னா இறைவன் உனக்கு ஒரு கடவுள், எனக்கு ஒரு கடவுள், ஜாதிக்கு ஒரு கடவுள், ஊருக்கு ஒரு கடவுள்லாம் கிடையாது. உலகத்துக்கே ஒரே ஒரு இறைவன் தான். அந்த ஒரு இறைவனை